எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மேஷ ராசினியர்களே, கனவிலும் எதிர்பாராத சில நல்ல விஷயங்கள் இந்த மேஷராசினியர்களுக்கு இந்த ஆடி மாதம் நடக்கப் போகிறது. மேஷராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பள்ளத்துல விழுந்தா என்ன அளவுக்கு பாதிப்புகள் இருக்குமோ அதே மாதிரி ஒரு ஆழமான பள்ளத்துல விழுந்துட்டு தவிச்சிட்டு இருக்காங்க. கடந்த ஒரு மூணு மாதமாகவே மேஷராசினியர்களுக்கு சில சொல்ல முடியாத உடல் அளவில் சங்கடங்களும் மனதளவில் வேதனைகளும் அதிகமா சந்திக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான். சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். இந்த லாபஸ்தான சனி பகவான் என்ன செய்வார்னா, எந்த அளவுக்கு வருமானம் வருகிறதோ அந்த அளவுக்கு செலவையும் கொடுப்பார். எந்த அளவுக்கு நன்மை நடக்கிறதோ அதை தாண்டி மன உளைச்சலும் அதிகமாக கொடுப்பார். அதுவும் இப்ப சனி பகவான் வக்ரகமாயிருக்கார். லாபத்துல பொதுவாகவே சனி பகவான் வக்ரகமாகிறது அவ்வளவு நல்ல விஷயம். அதையும் தாண்டி பணவரவு அப்படிங்கிறது தாராளமாக இருக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்ற தாழ்வுகள் இருந்தாலும் மன நிம்மதியும் தெம்பும் அதிகமாக உண்டாகும்னு சொல்லலாம். மேஷ ராசிக்காரங்களை குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரணி, அஸ்வினி, கிருத்திகை முதல் பாதத்தை உள்ளடக்கியது அதிபதி செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் அதிபதியாக இருந்து இவ்வளவு நாளா உங்களுடைய ஐந்தாம் இடம் அப்படிங்கிற பூர்வ புண்ணியஸ்தானத்துல கேதுவோட இருந்தார். நிறைய பேருக்கு கடந்த காலங்களில் கரு கலைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும். தேவையில்லாத பெண் விஷயங்களில் ஒரு அசிங்கங்கள், அவமானங்கள் ஏற்பட்டிருக்கும். சொல்ல முடியாத சில பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம ஏமாந்திருப்பாங்க. அதுவும் கடந்த மூன்று மாதங்களில் சந்திராஷ்டம நாட்களில் ஏற்பட்ட சிறு பிரச்சனை கூட பெரிய லெவல்ல வெடிச்சிருக்கும். ஒண்ணுமே இல்லாத விஷயத்தை ஊதி ஊதி பெருசாக்கி அதில் பலரும் குளிர் காய்ந்திருப்பார்கள். பொதுவா மேஷராசி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, மனசுல பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப வெளிப்படையா பேசக்கூடிய நபர்கள். இந்த வெளிப்படையா பேசுறதுனாலேயே பல பிரச்சனைகளையும் பல இன்னல்களையும் சந்தித்திருக்காங்க. கிளியரா சொல்லணும்னா, தன்னுடைய வாழ்க்கைக்கு எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறத அவ்வளவு ஈஸியா உணர மாட்டாங்க. காரணம் என்னன்னா, இவங்க நிறைய பேர் ஏமாத்திட்டு போயிருப்பாங்க. நிறைய பேர் மேஷராசிக்காரர்களை வைத்து கொண்டு அவர்கள் வாழ்க்கையே வாழ்ந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். முக்கியமா ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷராசிக்காரர்கள் மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் உடையவர்கள். எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு போராட்டமும் பிரச்சனைகளும், ஏன் பசியும் பட்டினியும் அதிகமாக சந்தித்தவர்கள் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப மனசுல உடைஞ்சு இருப்பாங்க. காரணம், இவங்களை சுத்தி உள்ளவங்க இவங்களை ஒரு ஏடிஎம் கார்டு மாதிரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையை சற்று ஏமாற்றத்தை கொடுக்கும். சுக்கிர பகவான் அதிபதியாக ஏழாம் வீட்டுல இருந்தா கூட அந்த சுக்கிரன் நல்லா இல்லைன்னா அவங்க வாழ்க்கை வீணா போச்சு. அந்த வாழ்க்கையை சும்மா சரிபாதியாக ஏற்றுக்கொண்டு சமாளிச்சுக்கிட்டே வாழ்க்கையை ஓட்டணும், ஏன் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே ஓட்டணும். அப்படி ஓட்டுற மேஷராசிக்காரர்களுக்கு வேணா வாழ்க்கை நல்லா இருக்குமே தவிர மற்ற எல்லாருக்குமே வாழ்க்கை சுமாராக தான் போகும். சரி, இந்த ஆடி மாசம் எப்படி இருக்கு? இந்த ஆடி மாசம் ஏற்படக்கூடிய பெயர்ச்சிகள் மேஷராசிக்கு எப்படி இருக்கு? எந்தெந்த விதத்தில் நல்லது செய்ய போகிறது, எந்தெந்த விஷயத்துல முன்னேற போறாங்க, எந்தெந்த விஷயத்துல பிரச்சனை சால்வ் ஆக போகுது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க மேஷ ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்க. மேஷ ராசி நேயர்களே, முதல் கிரகம் சூரியன் நான்காம் வீட்டில் பயணிக்கிறார். தாயின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். சூரியன் புதனுடன் இந்த மாதத்தின் பிற்பாதியில் செல்வதனால் புதிய சொத்து, புதிய விஷயங்கள் அனைத்தும் வாங்குவதற்கும் தெரிந்து கொள்வதற்கும் நல்ல நேரம்னு சொல்லலாம். இந்த மாதத்தின் முதல் பாதி சற்று சுமாரா போகலாம். ஏன்னா புதன் வக்ரக கதியில் இருக்கிறார். ஜென்ரலாவே புதன் வக்ரகத்துல இருந்தா கொஞ்சம் சரி இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த புதன் வக்ரக நிவர்த்தி ஆன பின்பு வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்கள் ஏற்படும். அதே மாதிரிதான் அந்த ஆகஸ்ட் மூன்றாம் தேதிக்கு பிறகு, அதாவது ஆடி பதினெட்டு தேதிக்கு பிறகு ஒவ்வொரு மேஷராசிக்காரர்களுக்கும் சில பிடித்த சில விஷயங்கள் கிடைக்கும். நீங்க மனசு விட்டு நிம்மதியா உட்கார்ந்து சாப்பிடலாம், ரிலாக்ஸா தூங்கலாம். உங்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்த அந்த போராட்டம் முடிவுக்கு வரும். வெளிப்படையா சொல்லணும்னா உங்களுடைய ஆயுள் ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் குறையும். அதே மாதிரி சுக்கிரன் இவ்வளவு நேரம் உங்களுடைய இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். இவர் மூன்றாம் வீட்டிற்கு குருவுடன் சேர்ந்து பயணிக்கிறார். மூன்றில் குரு, அதுவும் அசுர குருவும் தேவகுருவும் சேர்ந்து இணை இணைக்கிறார்கள். குரு மூணுல இருந்தாங்கன்னா முயற்சி ஸ்தானம் பலம் பெறும்னு சொல்லுவாங்க. எடுத்த எல்லா விஷயமும் சரசர சரசரன்னு போகும்னு சொல்லுவாங்க. அந்த சரசரன் போகும்போது இந்த சுக்கிரனும் சேரும்போது ஆசைப்பட்டது ஸ்பீடா நடக்கும். நம்ம ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைச்சா சீக்கிரமா கிடைக்கும். நம்மளோட போராட்டம் முடிவுக்கு வரும். மனதில் நிம்மதியும் சந்தோஷமும் உருவாகும். ஒரு லட்டு சாப்பிடணும், ஒரு பிரியாணி சாப்பிடணும், ஒரு வெத்தலை போடணும், சின்ன சின்ன ஆசைகளும் ஏமாற்றத்தை கொடுத்ததை போடுகி நம்ம மனசுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயம், ஒருத்தங்க வந்து நம்மள்ட்ட ஹலோ ஹாய் எப்படி இருக்க, அந்த ஒரு வார்த்தை அந்த ஒரு நிமிஷத்துக்கு ஏங்குறோம் பாருங்க.
நம்ம மனசுல இருக்கிறத சொல்லணும், கேட்கறதுக்கு அவங்க தயாரா இருக்கணும், அவங்க மடியில படுத்து தூங்கணும். ஆமா, மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் ரிலாக்ஸா சொல்லணும்னு அந்த எண்ணம் இருக்குது பாருங்க, அது கண்டிப்பா நடக்கும். பணம் அப்படிங்கிறது கையில சேரவே இல்லை. வாழ்க்கை தண்ணியில போற மாதிரி போடுதே தவிர எங்கேயும் தேங்கலை நினைக்கிறவங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது உண்டு. மனதில் ஏற்பட்ட எப்பேற்பட்ட குழப்பமும் நீங்கி ஒரு சந்தோஷம் ஏற்படும். இந்த மாதம் நடக்கின்ற எல்லா பயிற்சிகளுமே உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அப்படி இருக்கும்போது சந்திராஷ்டம் நாட்கள் மட்டும் கவனமா இருங்க. அதுவும் ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மன் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆடி மாதம் அம்மன் மாதம் அப்படிங்கும்போது நீங்க அதிகமா ஒவ்வொரு மேஷராசிக்காரர்களும் வணங்க வேண்டிய அம்மன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சமயபுரத்து மாரியம்மன். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் சமயபுரத்தில் இருக்கக்கூடிய சமயபுரத்து மாரியம்மனை வணங்கி வந்தால், அதுவும் ஆடி செவ்வாய் ஆடி வெள்ளி அந்த மாதிரி டயத்துல போய் வணங்கி வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட துன் துன்பமும் எப்பேற்பட்ட பிரச்சனையும் கண்டிப்பாக உங்களை விட்டு விலகிவிடும். இந்த மாதம் உண்மையிலே ஒரு ஆனந்த பூங்காற்று வீசும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க மேஷ ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணால் நம்பர் கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.